அனைவருக்கும் வணக்கம். நான் ஓ இந்திய பெண்ணே பாரதி பேசுகின்றேன். வெள்ளிக்கிழமை வந்து பிரதோஷமும் இருக்குது, ஓணம் பண்டிகை இருக்குது. நிறைய வந்து இங்கே நம்ம திருவண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் சொல்கிறதும் சரி, உங்களுக்கு நிறைய கடவுள் கதைகளில் இந்த கடவுளுக்கு ஆணவம் அதிகமாயிடுச்சு, அதை வந்து அழிச்சு, அதில் மோஸ்ட்லி சிவன் தான் இருப்பார் எப்பவுமே. அந்த சிவனுன்னா அதை அழிக்கும் கடவுள் அப்படின்ற பார்க்கறதுனால, அழிக்கிற கடவுள்னா ஆணவத்தை அழிக்கின்ற கடவுள் அப்படின்ற மாதிரி. யாருக்கு ச பெரிய கடவுள் சக்திகள், சித்தர் சக்திகள்லேயே சில பேருக்கு பயங்கரமான சக்திகள் இருக்கும். அவங்களுக்கு அந்த சக்தி இருக்குதுன்றதுக்காக ஒரு காலகட்டத்தில் அவங்களுக்கு குணமே மாறி போகிற அளவுக்கு அந்த அவங்களுடைய அந்த கர்வத்தைன்றாங்க. கர்வம் மீன்ஸ் என்னன்னா, அவங்களுக்கு இருக்கிற அந்த ஒரு தனிப்பட்ட ஸ்கில்லுனால பொண்ணும் பொருளும் புகழும் குவிய குவிய அவங்க கடவுள் சக்தியே இருந்தால் கூட, சித்தர்களாகவே இருந்தால் கூட, அவங்களுக்குள்ள ஒரு தப்பான ஒரு எண்ணம் வந்துடுது. என்ன எண்ணம்னா, நம்ம மட்டும்தான் இந்த புகழோடு இருக்கணுன்ற ஒரு எண்ணமும், அதுக்கு ஈக்குவலாக வேறு யாராவது வந்தால் அதுக்கு பிடிக்கலை அப்படின்னு ஆகுது ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் அதுக்கு விடக்கூடாது அப்படின்ற மாதிரி ஆகுது. அது கடவுளோ சித்தரோ மனிதரோ தெருக்கோடியில் இருக்கின்ற பிளாட்ஃபார்மில் இருக்கின்ற மனிதனோ, முதல்ல ஒரு ஒரு மனுஷனுக்கு மட்டும் தனிப்பட்ட ஒரு ஸ்கில் இருக்குதுன்னா, ஆரம்ப கட்டத்தில் அந்த ஸ்கில்லை மட்டும் அவன் பயன்படுத்துகிறான். படிப்படிப்படியாக வரும்போது என்ன ஆகுதுன்னா, சுற்றி இருக்கிறவங்க கைத்தட்டுற விஷயம் நடக்குது. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, இதே மாதிரி கைத்தட்டல் அவங்கள சுற்றி அந்த தெருவில் வாழ்கிறவங்க, உறவினர்கள் அல்லது தான் மீட் பண்ணுற மக்கள் அதே போன்ற புகழ் இருக்கிறத பார்த்தா அவங்களால தாங்க முடியல. அது அந்த ரொம்ப தன் குடும்பத்திலே இருந்து, இன்னும் சொல்லப்போனால் எக்ஸ்ட்ரீமாக சில சமயத்தில் தன்னுடைய பேரண்ட்ஸு, தனக்கு பிறந்த பசங்கள் கூடவே கூட அந்த போட்டி நடக்குது. எத்தனையோ உங்களுக்கு இங்கே நம்ம இந்தியாவிலேயே ஆண்ட இஸ்லாமிய மன்னர்களா இல்லை வேறு யாருன்னு எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை, தந்தை மகனையோ அல்லது மகன் தந்தையே கூட வந்து அவங்க தான் டாமினேட் பண்ணி அவங்க தான் அதுக்கு அடுத்தது ஆட்சிக்கு வரணுன்றதுக்காக அழித்த கதைங்கள்லாம் இருக்குது உனக்கு. அந்த மாதிரி ஒரு கர்வம் அவர்களுக்குள்ளே வந்துடுது. முதல்ல உண்மையிலேயே அவங்க மேலுக்கு வந்து புகழ் பெறத்துக்கு காரணம் அந்த ஸ்பெஷல் கேரக்டரு, அந்த ஸ்பெஷல் சக்தி தான். ஆனால் போக போக அது கர்வமாக மாறுது. அந்த கர்வமாக மாறும்போதெல்லாம் சிவபெருமான் என்ன பண்ணுறாருன்னா, அவங்கள அழிக்கிறதுக்கு, அந்த கர்வத்தை அழிக்கிறதுக்கு பாடமாக உலகத்துக்கு இருக்கிறதுக்கும் ஓஹோன்னு வந்தால் கூட அந்த கர்வத்தை அழிக்கிறதுக்கு வருன்றது சிவனுடைய கதைகள் நிறைய இருக்குது. இதில் இன்னொரு விஷயம் நம்ம பார்க்கணும். நேற்று முந்தினத்து நான் சொன்னேன் பார்த்தீங்களா, சித்தர்கள் ஆபத்தான நிலையில் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போய் பாருங்கள், பெருவெளி ரகசியன்ற சேனல்னு சொன்னேன் பாருங்கள். அதில் சொல்கிற மாதிரி விஷயங்கள் என்னென்னா, இது எல்லாமே உண்மையாக நடந்திருக்கும்னு சொல்ல முடியாது. இந்த மகாபலி கதை கூட மக்களுக்கு புரியத்துக்காக கடவுள் பேரில் கதை எழுதியிருக்கலாம் யாராவது. ஆனால் அதுக்காக இது எல்லாமே பொய்க்கதை தான், எல்லாமே கிரியேட் பண்ண கதைன்னும் சொல்ல முடியாது. இதில் எது உண்மையான கதை, எது கிரியேட் பண்ண கதை, மக்களை திருத்தத்துக்காக செ செஞ்ச கதையா, இல்லை ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினரை தான் கீழே வச்சுக்கிறதுக்காக கிரியேட் பண்ண கதையான்றதெல்லாம் நிதானமாக தான் புரிஞ்சுக்கணுமே தவிர, இதில் ஒன்று ரெண்டு பொய் கதையாக இருக்குதுன்றதுனால வேண்டி மொத்தமே பொய் கதை தானும் எடுத்துக்க முடியாதுன்றதை எப்பவுமே நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். அந்த மாதிரி ஒரு விஷயந்தான் அந்த மகாபலி இதுவும் வந்து உங்களுக்கு விஷ்ணு இப்போ வந்து சிவன் வந்து பிரம்மாவனுடைய அந்த ஆணவத்தை இது பண்ணணுன்றதுக்காக அந்த உச்சி முடிய உச்சி முடியும் அந்த என்னுடைய பாதத்தையும் பாருங்கன்னா விஷ்ணுவுக்கும் பிரம்மாவுக்கும் ஒரு இது வைப்பார், கான்செப்ட் ஒன்று வைப்பார் அவர். அந்த மாதிரி இதில் வந்து என்ன ஆகுதுன்னா விஷ்ணு வந்து அந்த மாதிரி பண்ணுறாருன்றது தான் இது மெயின் கதையே. அந்த கதை நீங்கள் எல்லா யூடியூப் சேனல்லையும் சரி எல்லா கதையிலையும் கே கேட்டிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. அந்த மகாபலி கதை இருக்கட்டும். ஆனால் உண்மையிலே இந்த நான் எப்படி நான் அந்த ஆவணி மூலம்ன்ற ஒரு விஷயத்துக்கு ஒன்று சொன்னேன். இந்த நவராத்திரிக்கு முன்னாடி அந்த மூலத்தில் மூலத்தில் பிடித்து அவிட்டத்தில் விடணும்னு சொல்லிட்டு சரஸ்வதி சிலையை செஞ்சு பண்ணுற பழக்கம்தான் நவராத்திரிக்கு முன்னாடி காலத்துலலாம் பழக்கத்தில் இருந்திருக்குதுன்ற மாதிரி எங்கேயோ ஒரு இடத்துல தான் அந்த உண்மை இருக்குது. அந்த மாதிரி ஒரு உண்மையான விஷயம் என்னன்னா, இந்த திருவோணம்ன்றது ஆவணி மாதத்தில் வர்ற ஓண நட்சத்திரம் அன்னைக்கு விஷ்ணு பிறந்திருக்கிறாருன்னு பழைய புராண குறிப்புகளில் இருக்குது. இந்த வாமன கதை, இந்த மகாபலி கதை இப்போ நான் சொன்ன மாதிரி யாராவது ஏதோ ஒரு காரணத்துக்காக கிரியேட் பண்ண கதையாக இருக்கலாம். ஆனால் இந்த திருவோணம் ஆவணி மாதத்தில் வர இந்த ஓணம் பண்டிகை விஷ்ணு பகவான் பிறந்த நாளாக இருந்தது. அதாவது திருவோண நட்சத்திரத்தில் ஆவணி மாதத்தில் வருகின்ற அந்த சங்ககால ஏடுகளில் விஷ்ணு பிறந்த நாளாக வ அதுதான் அதே மாதிரி வாமனர் அவதரிச்சது அப்படின்னு இப்போ குறிப்பிடுறதெல்லாம். அந்த பத்து பாட்டுன்னு ஒரு நூல் இருக்குது. நிறைய நூல்கள் நீங்கள் கேள்விப்பட்டதில் ரொம்ப பிரசித்தி பெற்ற நூல் தான் இந்த பத்து பாட்டு, மதுரை காஞ்சி அதெல்லாம். அதில் இருக்குது பாண்டிய மக்கள் பத்து நாளாக கொண்டாடினாங்க இந்த இந்த இதில் ஒரு பாட்டே அதில் இருக்குது. அந்த பாட்டில் விஷ்ணு தான் பிறந்தாருன்றதை குறிச்சிருக்கு. சும்மா சொன்னாங்கன்றதுக்காகன்றதுனால ஒரு ரெண்டு லைன் அதில் பாருங்கள். மாயோன் மேய ஓண நன்னாள் கோணம் தின்ற வடுவாழ் முகந்த சாணம் தின்ற சமம் தாங்கு தடக்கைன்னு அப்படியே ஒரு அஞ்சாறு லைனுக்கு போகுது அந்த பாட்டு. அதில் முக்கியமாக என்னதுன்னா அது விஷ்ணு பகவான் பிறந்த நாளாக தான் இருந்திருக்குது. கொல்ல வருஷம் அப்படின்ற மலையாள, நம்மளுக்கு தமிழில் சித்திரை வைகாசின் மாதம் இருக்குது இல்லைங்களா, அந்த மாதிரி கொல்ல வருஷம் அப்படின்ற மலையாள ஆண்டு, நம்ம சிம்மராசின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி அந்த சிம்ம சிம்மத்துலனா இந்த மாதம் வந்து சிம்மத்தில் சூரியன் நிற்குது இல்லைங்களா, இந்த இல்லை புரட்டாசி மாதத்துல தான் சிம்மத்தில் இதாகும். என் மலையாள ஆண்டினுடைய முதல் மாதத்தை சிங்கம்னு இப்போ நம்மளுக்கு சித்திரை வைகாசி அதெல்லாம் இருக்கிற மாதிரி சிங்கம் சொல்லிட்டு அவங்களுடைய மாதம், அதில் தான் இந்த ஓணம் திரு விழா வந்து நடக்குது. இந்த சிங்க மாதத்தில் இப்போ நேற்று நான் சொன்னேன் பாருங்க, அவர் இவர் மூல ஆவணி மூல சித்தர்னாவே மூல நட்சத்திரத்தில் ஆரம்பித்து அவிட்ட நட்சத்திரத்தில் அந்த சரஸ்வதி சிலையை செஞ்சு விடுறதுன்னு. ஆனால் இதே ஆவணி மாதத்தில் அந்த மூல நட்சத்திரத்துக்கு, ஆவணி மாதம் மூல நட்சத்திரம் தானே நான் சொன்னேன், ஆவணி மாதம் மூல நட்சத்திரத்துக்கு முன்னாடி வர்ற அஸ்த நட்சத்திரம் அன்னைக்கு தொடங்கி திருவோண நட்சத்திரம் அன்னைக்கு வரைக்கும் பத்து நாள் கரெக்டாக இந்த ஓணம் பண்டிகையை கொண்டாட்டமாக கொண்டாடுறாங்க. இதே சமயத்தில் தான், இன் பிட்வீனில் தான் ஒவ்வொரு வருஷமே இனிமேல் நீங்கள் இந்த விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கலாம். ஓணம் பண்டிகை வந்து ஆவணி மாதத்தில் வர அஸ்தம்லேருந்து திருவோணம் வரைக்கும், அதுக்கு நடுவில் வர்றது தான் மூலத்துலேருந்து அவிட்டம் வரைக்கும்னு சொல்லிட்டு அந்த நான் அந்த சரஸ்வதி சிலையும் அந்த ஆவணி மூல சித்தரையும் செஞ்சு வச்சு அவங்கள வணங்கணும்னு சொல்கிற விஷயம். அந்த மாதிரி உங்களுக்கு இது எப்படி எப்படி அது சொன்னால் இந்த ஓணம் விஷயம் எப்படி கரெக்டாக இது தெரியுதுன்னா, கிறிஸ்துவுக்கு பின்னாடி எட்நூற்றி அறுபத்தி ஒன்று தேதியில் கிடைச்ச ஒரு தாமிர தகட்டில் அந்த ஓணம் பண்டிகையை பற்றி குறிப்பு இருக்குது. அதனால தான் அந்த இது ஒரு வருஷம் ஒரு ஓர் ஆயிரம் ஆயிரம் வருஷம் ஆண்டுங்களுக்கு முன்னாடிருந்தே இந்த பழக்கம் கேரளாவில் இருக்குதுன்ற விஷயம் அந்த செப்பு தகட்டில் இரு இருந்திருக்குது. அந்த கிறிஸ்துவுக்கு பின்னாடி எட்நூற்றி அறுபத்தி ஒன்று தேதியிடப்பட்ட தகட்டில் இருந்திருக்குது. அது மா அது வந்து அந்த பழக்கம் இருந்திருக்குது. இதெல்லாம் முன்னாடி பின்னாடி வந்து தான் தெரியல. இந்த டான்ஸ் ஒயிட் துணி போட்டு போகிறது, கசவு என்ற சொல்லக்கூடிய சுத்தமான ஒரு வெள்ளை நிற ஆடை போட்டுக்கிட்டு, அந்த கேரளானாவே நம்மளுக்கு தெரியும், அந்த white white and gold colour அந்த கோல்டு ஜரிகை வச்ச ட்ரெஸ்ஸுங்களை போட்டுக்கிட்டு நம்ம பண்ணுறது கேரளானாவே நம்மளுக்கு அதான் ஞாபகம் வரும். அதுக்கு பேர் கசவுன்னு சொல்லுவாங்களாம். அந்த சுத்தமான வெண்ணிற ஆடை உடுத்தி பெண்கள் வந்து வீட்டு முன்னாடி பத்து நாளுமே அந்த அஸ்தம் நட்சத்திரத்தில் ஆரம்பித்து ஓணம் வரைக்கும் பூக்கள்னால கோலம் போட்டு அந்த அந்த ஒவ்வொரு நாளுக்குமே தனித்தனி பெயர் கொடுத்துருக்குறாங்க. அது வந்து அந்த நட்சத்திரத்தை பொறுத்து தான். அது என்ன ஓணம் பண்டிகையினுடைய முதல் நாள் அஸ்த நட்சத்திரம் இல்லைங்களா, இரண்டாவது நாள் சித்திரை நட்சத்திரம், மூணாவது நாள் சுவாதி. அந்த நட்சத்திரம் அங்கேருந்து அஸ்தம்லேருந்து லைனாக வர நட்சத்திரத்து பேரையே அந்த ஒவ்வொரு ஓணம் பண்டிகை வரைக்கும் வர நாள், ஓணம் வந்து திருவோணம்ன்றது தானே ஓணம்னு சொல்கிறாங்க. அது மாதிரியே அவங்க அஸ்தம் நட்சத்திரத்துலேருந்து கொண்டாடுற நட்சத்திரத்து பேர்லேயே அந்த நாளை வச்சுருக்குறாங்க அவங்க. அத்தம், ரெண்டாவது நாள் சித்திரை, மூணாவது நாள் சுவாதி அப்படி வச்சுக்கிறாங்க. நட்சத்திர பேர்லேயே அதை பண்டிகையை லைனாக வச்சுக்கிறாங்க ஓணம் வரைக்கும் என்று அழைக்க அப்படி அவங்க சொல்கிறாங்க. அதில் ஒருத்தருக்கு ஒருத்தர் பரிசுங்க ப்ரைஸுங்க ஸ்வீட்டுங்க வாங்கி கொடுத்துக்கிறது. நாலாவது நாள் விசாக நட்சத்திரம், அதில் ஒன்பது வகையான உணவுங்களை அவங்க தயார் செஞ்சுக்கிறாங்க. ஆனால் மெயின் அந்த ஓணம் பண்டிகை சமயத்துலேயோ அந்த பெரிய பெரிய கோயிலுங்கள் அங்கெல்லாம் விழா பண்ணுற இடத்துங்களெல்லாம் அறுபத்தி நாலு வகையான உணவுங்களை அந்த பட்டியலில் அவங்க பண்ணுறாங்க. ஓணம் சத்தியான்னு அந்த சாப்பாட்டுக்கு பேர். அஞ்சாவது நாள் அனுஷ நட்சத்திரம், அன்றைக்கி வந்து கேரளாவினுடைய பாரம்பரியமான படகு போட்டி நடத்துகிறாங்க. இந்த போட்டியில் பங்கு பெறவங்களாம் நீங்கள் கேள்விப்பட்டிருங்க பட்டிருப்பீங்க. வஞ்சி பாட்டுன்னு ஒரு பாட்டு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த வஞ்சி பாட்டை பாடிக்கிட்டே அந்த படகு போட்டியில் ஆடுறாங்க. அந்த நட்சத்திர பேஸில் சொல்கிறாங்க பாருங்கள், அனுஷ நட்சத்திரம், சுவாதி எல்லாமே லைனாக வர நட்சத்திரம் வருது. திருவோணம் அன்றைக்கி ஓணம் பண்டிகை உங்களுக்கு.
அதில் உங்களுக்கு ஆறாவது நாள் திருக்கோட்டை திருக்கேட்டை அப்படின்றது, ஏழாவது நாள் தான் மூலம். அதில் தான் நம்ம ஆவணி மூல சித்தர்னு சொல்லிட்டு நான் சொல்கிறது, அதுவும் ஆவணி மாதம், அதுக்கு இன்பிட்வீனில் தான் வருது. எட்டாவது நாள் பூராடம், இன்றைக்கி தான் பூராடம். பூராடம் கடுவெளி சித்தர், அது ஞாபகப்படுத்தின ஞாபகம் வச்சுக்கோங்க. எட்டாவது நாள் பூராடம். ஒன்பதாவது நாள் உத்திராடம். உத்திராடம்ன்றது வந்து அந்த திருவோணம் நட்சத்திரத்துக்கு முன்னாடி வர்றது உத்திராடம். என்னுடைய ஆவணி மாதத்தில் உத்திராடத்தில் தான் நான் பிறந்தேன். என்னுடைய ஸ்டார் பர்த்டே நாளைக்கு தான். அது மாதிரி வந்து ஒன்பதாம் நாள் வந்து உத்திராடம் அழைக்கப்படுது. பத்தாவது நாள் வந்து திருவோணம் அப்படின்ற கொண்டாட்டத்தோடு அந்த ஓ ஓணம் திருவிழா முடிக்கிறாங்க. ஒவ்வொரு குடும்பத்துலேயுமே ஆண்களை ஆண்பல பிள்ளைங்க தான் போயிட்டு அந்த பூவை பறிச்சுட்டு வருதுன்னு யாருன்னா பேசாமல் நான் அதெல்லாம் பூவெல்லாம் பொம்பளைங்க வேலைன்னு சொன்னால் கூட சொல்லுங்கள், ஆண் பிள்ளைகள் தான் பூவை பறிச்சிட்டு வர்றது. இந்த ஓணம் பண்டிகைக்கு ஆண் பிள்ளைகள் தான் பூவை பறிச்சிட்டு வரணும்னு ஐதீகமே இருக்குதான். அந்த மாதிரி பூக்கோலத்தை வந்து ஆனால் பெண்கள் வந்து அந்த பூக்கோலத்தை ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு விதமான பூக்களை, ஒன்றாம் நாள் ஒரு பூ, ரெண் ஒரு வகை பூ, ரெண்டாம் நாள் ரெண்டு வகை பூ அப்படி வைக்கிற பழக்கமும் வந்துருக்குது. அந்த மாதிரி பூக்கோலத்தை அழகுபடுத்துறது. முதல் நாள் ஒரே வகையான பூக்கள், ஒரு சாமந்தினா சாமந்தி, இரண்டாம் நாள் ரெண்டு வகையான பூ. அதில் முக்கியமாக தும்பை, காசி, அரிப்பூ, சங்குப்பூ, இதுங்க எல்லாமே முக்கியமாக இதெல்லாம் வச்சு ஆகணுன்ற மாதிரி இடம்பெயரக்கூடிய பூக்களாக இருந்திருக்குது. இது கூட வந்து அவங்க அந்த டான்ஸ் ஆடுறதுக்கு பேர் களி. களி ஒரு களிப்பானவே ஹாப்பியானதுன்னு அர்த்தம். அதனால் அந்த களி, கைக்கொட்டு களி என்று பேர் அவங்க ஆடுற டான்ஸுக்கு பேர். அந்த கசுவுன்றது ஒயிட் ட்ரெஸ்ஸுக்கான பேர். அப்படி அதை போட்டு ஆடி பாடி அவங்க வந்து ஆடுறாங்க. இந்த ஓணம் திருவிழாவில் முக்கியமான ஒரு விஷயம் நான் சொன்ன இந்த இவர் ஆவணி மூல சித்தர்னாவே யானை எதுக்கோ கனெக்ட் ஆகுதுன்னு சொல்லி யானையும் கனவுல வந்தது பாருங்கள் எனக்கு. இந்த ஓணம் பண்டிகையில் யானை மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகின்றது. அதனால் பத்து நாளுமே அந்த அஸ்தம் நட்சத்திரத்துலேருந்து ஓண நட்சத்திரம் வரைக்கும் பத்து நாளுமே யானைங்களுக்கு விலையுயர்ந்த பொண்ணு மணி இதிலெல்லாம் அலங்காரம் பண்ணி வீதிகளில் ஊர்வலம் வர வைக்கிறது. அந்த மாதிரி யானைங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. அதனால் அந்த ஓணம் பண்டிகை அன்றைக்கி உங்கள் வீட்டில் ஏதாவது யானை பொம்மையும் அல்லது இது இருந்தாலும் அதையும் வச்சுக்கோங்க. நீங்களும் பூக்கோலம் போடுங்க. அது கேரளாவுக்கு தான் சம்மந்தப்பட்டதுன்னு நினைக்காதீங்க. அன்றைக்கி ஒரு நீங்கள் பத்து நாள் பண்ணலைன்னா கூட அன்றைக்கி வந்து நீங்கள் பூக்கோலம் போடுறது பண்ணுறது இல்லாமல் இந்த வருஷம் வந்து அன்றைக்கி பிரதோஷம். நான் சொல்லுவோம் பாருங்கள், முருகரையும் பெருமாளையும் சேர்த்தா ஒரு மேஜிக்ன்ற மாதிரி சிவனும் விஷ்ணுவும் சேர்ந்தா அது ஒரு மேஜிக். அது இந்த வருஷம்தான் வருது. பிரதோஷமும் ஓணமும் ஒன்றா வர மாதிரி வந்துடுது. அதனால் அன்றைக்கி பிரதோஷம் மறந்துடாதீங்க. நாலரை ஆறு வெள்ளிக்கிழமை சாயந்தரம் நாலரை ஆறு பிரதோஷ நேரத்தில் அன்றைக்கி திருவோணமும் இருக்குது. அதனால் அன்றைக்கி நீங்கள் என்ன பண்ணுங்கள், விஷ்ணுவையும் விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்கிறதோ இல்லைன்னா விஷ்ணுவை வந்து நூற்றி எட்டு முறை சொல்கிறதோ, சிவபெருமான ஓம் நம சிவாய நூற்றி எட்டு முறை சொல்கிறதோ உடனே உடனே சொல்லிடணும். அந்த ரெண்டு பேரையும் நீங்கள் சேர்த்து தான் வணங்குனீங்கன்றதுக்கு சாட்சி என்ன இருக்குது? ஒன்று அவங்க ரெண்டு பேரையுமே நூற்றி எட்டு முறை நூற்றி எட்டு முறை சொல்லலாம். இல்லை உங்களுக்கு டைம் இருந்து எல்லாமே உங்களால் பண்ண முடியும்னா ரெண்டு பேரையுமே விஷ்ணு சிவன் ரெண்டு பேரையும் ஆயிரத்தி எட்டு முறை ஆயிரத்தி எட்டு முறை சொல்லிடலாம். அதை பண்ணிவிட்டு நீங்கள் முக்கியமாக நிவேதனம்னு பண்ணுறதுனா நீங்கள் கேரளாவில் கூட இம்பார்ட்டண்ட்டாக நம்ம பார்க்குறது அந்த அடைப்பிரதமன்றது ஒன்றுமே இல்லை. அவல் கொஞ்சம் லைட்டாக வறுத்துட்டு நெய்யில் வறுத்துட்டு வெல்லம் கொஞ்சம் உருக்கிட்டு அது கொஞ்சம் அதில் வந்து ஏலக்காய் அது கொஞ்சம் போட்டுட்டு தேங்காய் பால் தேங்காய் பால் கொஞ்சம் திக்கு தேங்காய் பாலாக அந்த மாதிரி போட்டுட்டா அதுதான் அடைப்பிரதமன். அது வந்து நீங்கள் நிவேதனமாக அன்றைக்கி விற்கிறது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். அது சிவனுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து அதுவே நீங்கள் ஒரு அதை பண்ணுறதே போதும். அதுவே ரொம்ப ரொம்ப முக்கியமாக நம்ம அந்த கேரளாவினுடைய இதில் வந்து நம்ம நிவேதனம் வைக்கிறதா இருக்கும். அப்படி இல்லைன்னா கூட உங்களுக்கு அதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா கூட அட்லீஸ்ட் வெறும் ஒரு பால் ஒரு டம்ளரில் தேன் போட்டு கூட நீங்கள் அன்றைக்கி அந்த நேரத்தில் பிரதோஷ நேரத்துலையே சிவனுக்கும் அந்த விஷ்ணுவுக்கும் சேர்த்து வச்சு நீங்கள் அந்த நூற்றி எட்டு முறை நூற்றி எட்டு முறையோ அல்லது ஆயிரத்தெட்டு ஆயிரத்து முறையோ சொல்லிவிட்டு உங்கள் வேண்டுதலை ஒரு பதினோரு முறை வாயில் சொல்லி கையில் என்ன வேண்டுதல் இருக்குதோ அந்த வேண்டுதலை ஒன் ஒன் டைமோ, நிறைய வேண்டுதல் இருந்தால் ஒன் ஒன் டைமோ இல்லை ஒரே முக்கிய வேண்டுதலோ எழுதியே நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற அந்த விஷ்ணு படம் ஏதாவது விஷ்ணு சம்பந்த கடவுள் படத்துக்கு பக்கத்தில் வச்சுருங்க. இன்றைக்கி நீங்கள் ரொம்ப பெரிய வேண்டுதல், அதாவது நடக்கவே நடக்காதுன்ற ஒரு வேண்டுதல் இருக்கும் பார்த்தீங்களா, இது ரொம்ப கஷ்டம், இவ்வளோலாம் நம்மளால் எப்படி முடியுன்ற மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு வேண்டுதல்களை தைரியமாக கேளுங்க. அந்த விஷ்ணுவும் அந்த சிவபெருமானும் சேர்ற நாள் அதில் ரொம்ப அற்புதமான பவர்ஃபுல் இருக்கும் அப்படின்னு நான் சொல்கிறேன். இன்னொரு முக்கியமான விஷயமும் சொல்கிறேன். இந்த கேரளா கதைகள் எப்படி யானைக்கு ஒரு சக்தி இருக்குதோ, யானை படம், யானையினுடைய சிலைகள் வீட்டில் வச்சுக்கிறது, வாஸ்துப்படி ஃபெங்சுயி படி எல்லாம் ரொம்ப அற்புதமோ, அந்த மாதிரி இந்த கேரளா கதகளி ஃபேஸ்க்கு ஒரு சக்தி இருக்கிறத நான் பார்த்துருக்குறேன். ஒரு அனுபவமாக என் லைஃப்பில் நான் நிறைய பார்த்துருக்கேன். ஆனால் நான் இன்னும் அந்த முகத்தை வாங்கி வச்சுக்கல வீட்டில். ஏன் நான் வச்சுக்கலன்னா, அந்த முகம் மட்டும் வச்சுக்கிட்டா அந்த நிறைய அந்த பெருமாள் தலை மட்டும் வைப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி நான் வைக்க மாட்டேன் எப்போவுமே. இந்த தலை மட்டும் இருக்கிற மாதிரி புத்தர் சிலை, பொதுவாக புத்தர் சிலையே வானான்றார் யானன் சார், நான் சொன்னாருன்னு சொல்லிட்டு நான் எடுத்துன்னு போய் வச்சுட்டேன் அந்த ப புத்தர் சிலையை. அதே மாதிரி நான் அந்த புத்தர் சிலை வீட்டுக்கு வரும்போதே ஒரு பாட்டு, ஒரு நெகட்டிவான ஒரு பாட்டு ஒன்று இப்போ வீட்டுக்கு வந்து அவன் டெலிவரி டோர் டெலிவரி ஒருத்தன் வந்து பண்ணும்போதே பாடிட்டு இருக்குது அந்த பாட்டு. அதுக்கப்புறம் ஒரு மாதம் கழித்து தான் இந்த யானன் அவர்கள் வந்து நிறைய பேர் வந்து அந்த அதுலேயும் அந்த லாஃபிங் புத்தா இருக்கிற வீட்டில் நிறைய லாஃபிங் புத்தா ஒன்பது வகையான போஸில் இருந்த புத்தாலாம் இருந்துச்சு என்கிட்ட. அது கரெக்டாக நான் அந்த ஒரு எங்கள் ஹஸ்பண்ட் ஆர்டர் பண்ணி ஒன்று வர வருது அந்த சிலை. இன்னொன்று நான் ஆர்டர் பண்ணேன் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி. அது வரும்போதே தலை உடஞ்சி வந்தது. அப்புறம் அது இது பண்ணிட்டேன். அந்த சமயம்தான் அது தலை உடஞ்சி வந்துட்டு அதை ரிட்டர்ன் பண்ணுறதுக்கு நான் அந்த சமயம் தான் கனகம்பட்டிக்கு போகிறேன். நான் கனகம்பட்டிக்கு அங்கே இருக்கிற திருச்செந்தூர் முருகர் அங்கே எல்லா கோயிலுக்கும் போகிறேன். அதுக்கு கரெக்டாக நான் கிளம்புறதுக்கு முன்னாடி தான் வருது அது. அது எதனா திருஷ்டி மாதிரி அதில் முன்கூட்டியே வந்து இந்த மகாபாரதத்தில் ஒரு இது கொடுத்துருவாங்க, பலி கொடுத்துருவாங்கன்றாங்களே, அந்த மாதிரி எதனா ஒரு சடங்கு மாதிரி கடவுள் பண்ணாரான்னு தெரில. நான் போயிட்டு வந்து தான் அதை ரிட்டர்ன் பண்ண முடிஞ்சுது. அதுக்கப்புறம் இப்போ ரீசெண்ட் டேஸில் அந்த ஒரு சிலை வீட்டுக்கு வரும்போதே ஒரு நெகட்டிவ் பாட்டு பாடிச்சு. அந்த மாதிரி வந்து அப்புறம் வந்து யானன் அவர்கள் இந்த நிறைய இந்த அந்த மெயினாக அந்த லாஃபிங் புத்தா அந்த புத்த சிலைகள் அவ்வளோ நல்லதில்லை. நீங்கள் பெரிய பெரிய மாலில் பெரிய பெரிய ஆர்கிடெக்சருங்கெல்லாம் அந்த புத்தா சிலையை வைக்கிறது ஒரு பெரிய அதெல்லாம் வச்சுக்கிறாங்களேன்னு இருக்கலாம். அது ஒரு பிரம்மாண்டமான ஒரு மால் மாதிரியோ அந்த மாதிரி இடத்துல அது வந்து அது அவ்வளோ தூரம் அதனுடைய அட்டாக் அதில் இருக்காது. அதில் லட்சக்கணக்கான பேர் வந்து போகிற இடம். அதனால் அங்கே வந்து அது தெரியாது. அங்கே இன்னும் வேறு சில நல்ல சக்திகளும் இருக்கும், அதில் மிக்ஸ் ஆகிடும், தெரியாது. ஆனால் தனிப்பட்டு ஒரு வீட்டுக்குன்றது அது வேணாம் அப்படின்றத நானும் சொல்லிக்கிறேன். ஆனால் இந்த இவருடைய இது இந்த கதகளி ஃபேஸினுடைய முகம் முக்கியமான விஷயங்கள் லைஃப்பில் ஏதோ ஒன்று மாற்றம் மாதிரி நடக்க போகுதுன்றப்போ இந்த முகத்தை நான் ஒரு சிலையாவோ இல்லை படம் ரூபத்துலையோ இல்லை டிஜிட்டலாவோ, மெயினாக டிஜிட்டலாக கூட இல்லை, ஒரு பெரிய வால் போஸ்டர் மாதிரி அதிலே பார்ப்பேன். இதில் ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி நான் ஒரு நான் போகிற அந்த சொல்கேட்ட பிள்ளையார்கிட்ட முக்கியமான நான் என்ன கடவுள் பற்றி உங்கள்கிட்ட பேசணும், அந்த கடவுள் பற்றி சிலையை யாரானா எடுத்துன்னு வந்து அந்த இடத்துல வச்சுருப்பாங்க. அப்போ இந்த கே கேரளா கதகளி ஃபேஸே அந்த இடத்துல எடுத்துன்னு வந்து யாரோ வச்சுட்டு இருந்தாங்க. ஆனாலும் எனக்கு அந்த முகம் மட்டும் வாங்கலாமா வைக்கலாமா, இப்படி காட்சி கொடுத்துட்டோமா, இல்லை போகும்போது வரும்போது நம்மளுக்கு அது காட்சி தேவையான சமயத்தில் மட்டும் வந்து காட்சி கொடுக்குறதாவே இருக்கட்டுமா, நம்மளே அதை வாங்கி வைக்கிறதா, அப்படின்னா கூட தலை மட்டும் அதை வாங்கி வைக்கிறது பெஸ்ட்டாக இருக்காது அப்படின்ற மாதிரி ஒரு குழப்பம் இருக்குதோ தவிர இந்த முகத்துக்கு ஏதோ ஒரு சக்தி இருக்குது. எப்படி சில ஒவ்வொரு கோயில்லையும் ஒரு ஒரு சிலைகளுக்கும் ஒரு சக்தி இருக்கிற மாதிரி இப்போ திருச்செந்தூர் முருகர்னால் அதுக்கு ஒரு சக்தி இருக்குது, பழனி முருகர்னால் அதுக்கு ஒரு சக்தி இருக்குதுன்ற மாதிரி இந்த முகத்துக்கு ஏதோ ஒரு சக்தி இருக்குது. நம்ம பிரபஞ்ச விஷயத்தை நம்மக்கிட்ட மனிதர்களுக்கு கன்வே பண்ணுறதுக்கு இடைப்பட்ட ஒரு ஒரு அமானுஷ்ய சக்தி இந்த முகத்தில் இருக்குது. அமானுஷ்யன்னா தீய சக்தி மட்டும் அர்த்தம் இல்லை, ஒரு அமானுஷ்ய சக்தி இந்த முகத்தில் இருக்குதுன்றதை நான் பலமுறை கவனிச்சிருக்கேன். நம்மளே ஏன் அதை வீட்டில் வாங்கி வச்சுக்கிறது? நம்மளுக்கு இண்டிகேட் பண்ணுறதுக்கு அது வெளியில் எங்கன்னா தேவைப்படும் போது மட்டும் நம்ம கண்ணில் படுற மாதிரி இருக்குதுன்னா அதுக்கு முன்ன பின்ன நம்மளுக்கு ந நடந்த விஷயங்களுக்கு பிரபஞ்சம் தான் அதை நடத்தி இருக்குதுன்னு புரிஞ்சிக்கிறதுக்கு சிக்னல் கொடுக்கறதா இருக்கட்டுமே, நம்மளே வாங்கி ஏன் அதை வச்சுப்பானே அப்படின்னும் யோசிக்கிறேன். அதனால் தயவு செஞ்சு நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த முகம் வந்து நீங்கள் ஒரு ஃபோட்டோ மாதிரியோ இல்லை ஒரு இது நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அது ஆப்ஜெக்டாக வாங்கி விற்கிறத பற்றி தெ இப்படி ஃபுல் ஃபே ஃபுல்லாக இருந்து தானே வாங்கிக்கிறது பெட்டரோ அப்படின்னு இருக்குது. ஃபுல்லாகவே ஒரு சிலை மாதிரி இந்த மாதிரி இருந்தால் அதை வாங்கி வச்சுக்கிறது பெட்டராக இருக்கும்னு தோணுது. ஃபுல்லாக கிடச்சிதானா வாங்கி வச்சுக்கோங்க. இதுக்கு ஒரு சக்தி, மகா சக்தி இருக்குது. ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி தான் என்னால் அதில் இது வரைக்கும் பார்க்க முடிஞ்சுது அப்படின்ற விஷயத்தையும் இதில் நான் சொல்லிக்கிறேன். தயவு செஞ்சு வெள்ளிக்கிழமை சிவபெருமானும் விஷ்ணுவும் சேர்ற நாளில் உங்கள் வேண்டுதலை ரெண்டு பேரையுமே வணங்குறதுக்கு தான் அந்த நூற்றி எட்டு முறை சொல்கிறது சொல்கிறது. அதை முடித்த உடனே உங்கள் பெரிய பெரிய வேண்டுதல்களை எழுதி விஷ்ணு பகவான் ஃபோட்டோவுக்கு பக்கத்தில் வைங்க. கதை இவர் கேரளாவில் இந்த இவராகவே நினச்சி அந்த இன்னும் சொல்லப்போனால் இந்த முகத்தை அந்த க கேரளா கதகளி ஃபேஸ் மாதிரி அந்த ஒரு விஷ்ணு பகவானை இந்த மாதிரி ஒரு ரூபமாக மனசில் நினச்சியும் வணங்கி அதில் எழுதி உங்களுடைய வேண்டுதலை வைங்க அப்படின்னு சொல்கிறேன். என் சேனலை தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணி தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்களேன். உங்களுக்கு என்ன தான் கஷ்டம்? ஐம்பது பர்சன்டேஜ் பே பேர் ப்ரெஸ் இதுவே பண்ணல, சப்ஸ்கிரைபே பண்ணல. தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.